அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாகித்ய அகாடமி விருதுகள் பெற்ற நூல்கள் மற்றும் என்னென்ன நூல்களுக்கு என்னென்ன தமிழக அரசுடைய விருது, ஸோ அந்த மாதிரி என்னென்ன விருதுகளை பெற்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ பிசிரந்தையார் அப்படின்ற நாடக நூல், ஓகேங்களா? பிசிரந்தையார் அப்படின்ற நாடக நூலுக்காக பாரதிதாசன் வந்து என்ன பண்ணுறாரு, சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. சேரமான் தேவி காதலி அப்படின்ற புதினத்திற்காக கண்ணதாசன் வந்து என்ன பண்ணுறாரு, சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. சுதந்திர தாகம் அப்படின்ற நூலுக்காக 2001ஆம் ஆண்டு சிசு செல்லப்பா வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கார். ஒரு கிராமத்து நதி, ஓகேங்களா, அப்படின்ற நூலுக்காக யார், சிற்பி அப்படின்றவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்ற புது கவிதைக்காக மு மேத்தா அவர்கள் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. நண்பர்களே, இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம கீழே Telegram Chennal லிங்க் கொடுத்துருக்கேன், ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கேன். ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா அதில் ஜாயின் பண்ணிட்டு அதை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வணக்கம் வள்ளுவா அப்படின்ற கவிதை தொகுப்புக்காக 2004ஆம் ஆண்டு ஈரோடு தமிழ் அன்பன் வந்து என்ன பண்ணிருப்பார், சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருந்திருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆலப்பனை கவிதை தொகுப்புக்காக அப்துல் ரஹ்மானும், ஒரு சிறு இசை அப்படின்ற சிறுகதைக்காக 2016 வந்து வண்ணதாசன் என்கிற கல்யாண்ஜி. ஸோ கல்யாண்ஜியோட இயற்பெயர் என்னது, கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அவர் வந்து ஒரு சிறு இசை அப்படின்ற சிறுகதைக்காக 2016 சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். தமிழ் இன்பம் எனும் நூலுக்காக ராபி சேதுபிள்ளை, சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுகிற ராபி சேதுபிள்ளை என்ன பண்ணிருப்பார், சாகித்ய அகாடமி விருது தமிழ் இன்பம் அப்படின்ற நூலுக்காக பெற்றிருந்திருப்பார். அடுத்தது வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு, வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படின்ற நூலுக்காக 1966 மாபோ சிவஞானம், அவருடைய இயற்பெயர் வந்து சிவஞானி அப்படின்னு வச்சுருந்துருப்பாங்க. ஓகேங்களா? அவருடைய அந்த ஆசிரியர் வந்து நம்ம சிவஞானி, அதுக்கப்புறம் சிவஞானம் அப்படின்னு மாற்றிருப்பாங்க. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறப்பார், வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படின்ற நூலுக்காக வந்து 1966 சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்ற புதினம், அதுக்காக வந்து ஜெயகாந்தன் வந்து என்ன பண்ணிருப்பார், சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். வேரில் பழுத்த பலா அப்படின்ற புதினத்திற்காக சு சமுத்திரம் அப்படின்றவர் வந்து என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். விசாரணை கமிஷன் அப்படின்ற புதினத்துக்காக சா கந்தசாமி அப்படின்ற ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். அஞ்சாடி அப்படின்ற புதினத்திற்காக 2014ஆம் ஆண்டு பூமணி அப்படின்றவர் வந்து என்ன பண்ணிருப்பார், சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். சாயு நாற்காலி அப்படின்ற புதினத்துக்காக 1997, ஓகேங்களா, சாய்வு நாற்காலி அப்படின்ற புதினம் 1997 தோப்பில் முகமது மீரான் அப்படின்றவர் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். வானம் வசப்படும் அப்படின்ற வரலாற்று புதினத்திற்காக பிரபஞ்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1995ஆம் ஆண்டு வந்து sahitya akademi விருது பெற்றிருப்பார் 1995ஆம் ஆண்டு. கள்ளிக்காட்டு இதிகாசகம் அப்படின்றது கவிஞர் வைரமுத்து அந்த புதினத்துக்காக 2003ஆம் ஆண்டு என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா sahitya akademi விருது பெற்றிருந்திருப்பார். மேக்ஸிமம் புதினங்களுக்கு தான் sahitya akademi விருது தந்திருப்பாங்க. ஒரு சில சிறுகதைக்கு என்ன பண்ணிருப்பாங்க, sahitya akademi விருது தந்திருப்பாங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. புதினம் எது, கவிதை எது, நாடக நூல் எது அப்படின்றது. ஏன்னா பிசிறந்தையார் என்பது ஒரு டேஸ் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் டைம் கொடுத்தாங்க, நாடக நூல் அந்த மாதிரி. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பறவைகள் ஒரு வேளை தூங்க போயிருக்கலாம் மொழிபெயர்ப்பு நூல் 2011ஆம் ஆண்டு இந்திரன் வந்து என்ன பண்ணியிருந்திருப்பார், sahitya akademi விருது பெற்றிருப்பார். புதிய உரைநடை அப்படின்ற நூலுக்காக எழில் முதல்வன் அப்படின்ற ஒரு sahitya akademi விருது பெற்றிருந்திருப்பார். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழக அரசுடைய பரிசு பெற்ற நூல்கள் என்னென்ன? தமிழின்ப கவிதைகள் அப்படின்றதுக்காக ஈரோடு தமிழன்பன் தமிழக அரசின் பரிசை பெற்றிருந்திருப்பார். குற்றம் பார்க்கில் சிறுகதை தொகுப்பிற்காக சு சமுத்திரம் அப்படிங்கிறது தமிழக அரசுடைய பரிசு பெற்றிருந்திருப்பார். அடுத்து துறைமுகம் கூணான் தோப்பு அப்படின்றதுக்காக தோப்பில் முகமது மீரான் அப்படின்றவர் தமிழக அரசுடைய பரிசை பெற்றிருந்திருப்பார். அடுத்து வந்து தகப்பன் கொடி அப்படின்ற புதினத்திற்காக 2003ஆம் ஆண்டு வந்து அழகிய பெரியவன் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா தமிழக அரசுடைய விருதை பெற்றிருந்திருப்பார். வம்ச விருத்தி அப்படின்ற நூலுக்காக ஆ முத்துலிங்கம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசுடைய பரிசை பெற்றிருந்திருப்பார். வடக்கு வீதி அப்படின்ற நூலுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துலிங்கம் அவர் தான் வந்து இலங்கை அரசின் என்ன பண்ணிருப்பார், இலங்கை அரசுடைய பரிசை வந்து பெற்றிருந்திருப்பார். அடுத்து வாய்க்கால் மீன்கள் அப்படின்றதுக்காக வே இறையன்பு அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக வளர்ச்சித்துறையின் சிறந்த நூலுக்கான பரிசை பெற்றார். தமிழக வளர்ச்சித்துறையின் சிறந்த நூலுக்கான பரிசு 1995 வந்து வாங்கியிருந்திருப்பாங்க. கோடைமலை அப்படின்ற நூலுக்காக சாந்தா தத் அப்படின்றவங்க வந்து இலக்கிய சிந்தனை சிறந்த சிறுகதைக்கான விருதை வந்து வாங்கியிருந்திருப்பாங்க. யார்? Shanta Dutt. Last year 2 years back தான் அவங்க இறந்துருப்பாங்க நினைக்கிறேன். இந்திய தேசிய இராணுவம் தமிழர்களின் பங்கு அதோடைய தலைவர் யார், அந்த நூல் எழுதினவர் யார் அப்படின்னா மாசு அண்ணாமலை அப்படின்ற அவர் தமிழக அரசின் பரிசு பெற்றிருப்பார். கீதாஞ்சலி அப்படின்ற நூல் தாகூர் வந்து இலக்கியத்திற்கான நோபல் பரிசையும் வாங்கியிருந்திருப்பார். நா பிச்சமுத்து அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலைமகள் பரிசு 1932 வாங்கியிருந்திருப்பார். அடுத்தது வந்து படைப்பாளிகள் மற்றும் பெற்ற விருதுகள் பாருங்கள். பிரெஞ்சு அரசின் செவிலியர் விருது வாணிதாசன். பிரெஞ்சு அரசின் செவிலியர் விருது இந்த கொஸ்டின் லாஸ்ட் டைம் கேட்டிருந்தாங்க group 4ல். தமிழக அரசின் கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது, தஞ்சை பல்கலைக்கழகத்தின் ராசராசன் விருது இதெல்லாம் வாங்கினது யார் அப்படின்னா சுரதா. விளக்கு இலக்கிய விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது, ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிறப்பு விருது, சிற்பி விருது இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சி மணி அப்படின்றவர் வந்து வாங்கியிருந்திருப்பார். பாரதிதாசன் விருது, தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது அப்படின்றது அப்துல் ரஹ்மான் அப்படின்றவர் வாங்கியிருந்திருப்பார். குடியரசுத் தலைவர் விருது பார்த்தீங்கன்னா உன்னை போல் ஒருவன் திரைப்படம், சோவியத் நாட்டு விருது இமயத்துக்கு அப்பால், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஞானபீட விருது, தாமரை திருவிருது இதெல்லாம் யார் வாங்கியிருந்திருப்பாங்கன்னா ஜெயகாந்தன். ஸோ ஜெயகாந்தனுக்கும் வந்து சிறுகதை மன்னன் அப்படின்ற பெயர் இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். புதுமை பித்தனுக்கும் சிறுகதை மன்னன் அப்படின்ற பெயர் இருக்குது. இந்த ரெண்டு பேர்த்தில் யார் வந்து புதுமை பித்தன் அப்படின்னு சொல்லி அழைச்சா அதுக்கு ஆன்சர் எதை போடலாம் அப்படின்றதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அனைத்துலக விருது சுடுமண் சிலை அப்படின்ற குறும்படத்துக்காக சா. கந்தசாமி அவர்கள் வந்து வாங்கியிருந்திருப்பாங்க. பத்மபூஷன் விருது பார்த்தோன்னா கவிஞர் வைரமுத்து வாங்கியிருந்திருப்பார். ஜவஹர்லால் நேரு ஆய்வறிஞர் விருது 1970, இந்திய வரலாற்று ஆராய்ச்சி மைய விருது 1992, தாமரை திருவிருது 2009, ஐவரத மகாதேவன். ஸோ ஐவரத மகாதேவன் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த கரூரில் வந்து ஒரு கல்வெட்டு இருக்கும்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா 3 சேர அரசர்களை பற்றி தொடர்ச்சியாக கூறுறாங்க அப்படின்ற கல்வெட்டை கண்டுபிடிச்சவர்லாம் ஐவரதன் மகாதேவன் தான். ஸோ இதெல்லாம் வந்து பழைய புத்தகத்தில் தான் இருக்குது ஐவரதன் மகாதேவனை பற்றிய தகவல்கள்லாம். ஓகேங்களா. அடுத்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது கோமகள். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது யார் கொண்டு வந்தாங்க, யார் வாங்கினாங்க அப்படின்னா கோமகள் ராஜலட்சுமின்னு சொல்லிட்டு அவருடைய இயற்பெயர், அவங்க வாங்கியிருந்திருப்பாங்க. தமிழக அரசின் கலைமாமணி விருது ஆலங்குடி சோமு வந்து வாங்கியிருந்திருப்பார் கலைமாமணி விருது. சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது, சிறந்த சிறுகதைக்கான இலக்கிய சிந்தனை விருது கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் அப்படின்ற ஒரு திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர், அவர் வந்து வாங்கியிருந்திருப்பார். நேதாஜி இலக்கிய விருது, நேதாஜி இலக்கிய விருது யார் அப்படின்னா தானா குமாரசுவாமி அப்படின்றவர் வந்து வாங்கியிருந்திருப்பார். தானா குமாரசுவாமி நேதாஜி இலக்கிய விருது. ஓகேங்களா. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் வந்து இது ரிலேட்டடாக வந்து ஓல்டு கொஷின் பேப்பர்ஸில் எந்தெந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். ஓகேங்களா. ஸோ அதில் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த யூடியூப்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணாவது ஆப்ஷனாக இருக்கும், கம்யூனிட்டி ப்ளேலிஸ்ட்டுக்கு அடுத்தது கம்யூனிட்டி அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் டாபிக் வைஸ் வந்து ஒவ்வொரு டாபிக் நம்ம வீடியோ போடுறோம்னா அது ரிலேட்டடாக என்னென்ன ஓல்டு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் 1500+ கொஷின்ஸ் வந்து போட்டிருப்பேன். யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். அதுக்கப்புறம் ப்ளேலிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம்லாம் வந்து சூப்பராக எடுத்திருக்கேன், கிளாஸ் எடுத்திருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.